அவசியம் இல்ல. I went to Mecca. மெக்கானா மெக்கா உள்ள போக முடியாது. மெக்கா ஏன்னா நான் வந்து இந்துவாக பிறந்து விட்டேன். நான் பிறப்பால் இந்துவாக பிறந்து விட்ட காரணத்தால் மெக்காக்கு பக்கத்து உள்ள ஜெத்தா, அதான் எல்லை ஓரம். அந்த எல்லையில போய் நான் நிக்கிறேன். என்ன செய்யறதுன்னு தெரியல. Whether you believe it or not, N friends நாலு பேர் இருக்காங்க. முத்தலிப் என்ற ஒரு இஸ்லாமிய தோழர், ரஃபியா என்ற ஒரு இஸ்லாமிய தோழர், அஜீஸ் என்ற இன்னொரு இஸ்லாமிய தோழர், இன்னொரு நண்பர் இருக்கார். அவர் வந்து ஒரு கிறிஸ்துவ நண்பர். நாங்க அஞ்சு பேர் தான் நாங்க நின்றுட்டு இருக்கேன். அந்த அப்படியே அந்த எல்லை ஓரத்துல அந்த போர்டை பார்த்தேன். பார்த்த உடனே அங்கேயே கம்போஸ் பண்றேன். அப்படியே ஒரே அப்படின்னா அந்த கண்ணை மூடிக்கிட்டு என்னால அங்க போக முடியல, உள்ள விட மாட்டேங்கிறாங்க. காபாவை கண் தேடுதே, உன்னை காணத்தான் மனம் வாடுதே, காபாவை கண் தேடுதே, உன்னை காணத்தான் மனம் வாடுதே, நுழைவாசல் ஓரம் நுழையாமல் நானும் தவிக்கின்ற நேரம் தடுமாறும் பாதம் இருந்தந்தாம் பிடிக்கு தந்த வேதம், இதய சோகத்தை வடித்தேனே நாதம். அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ். நல்லா பாடினேன். உன்னை வந்து.